ஹாய்ங்க, கௌதமி பேசுகிறேங்க. இப்போ தான் வந்து காட்டுக்குள்ளே மாடு கட்டலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. இங்கே வந்தால் மயில் அழகாக உட்காந்துருக்குதுங்க. பார்த்தீங்களா? நல்லா மழை பெஞ்சுதுங்களா காலையிலேருந்து. இப்போ கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு, மழை இல்லை. அதனால் சரி வந்து மாடு கட்டிட்டு விளாண்டுட்டு வந்தேங்க. நல்லா தோகை விரிச்சிட்டு காய வச்சிட்ருக்கு பாருங்க. அது தோகையெல்லாம் காய வச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிளைமேட் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்குங்களா. மயிலுக்கு எப்போவுமே வந்து இந்த கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருந்தாவே தோகை விரிச்சாடுங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. மயில் தான் இதில் அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கிராமத்து வாழ்க்கையெல்லாம் வந்து சொர்க்கந்தாங்க. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமாங்க? கண்டிப்பாக வராதுங்க சொர்க்கம். நம்ம ஊர் தாங்க எப்போவுமே சொர்க்கம். இங்கே இருக்கிற அந்த பறவைகள் சத்தம், மயில், ஆக்காட்டி, கிளி, இந்த சவுண்டெல்லாம் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்குது. இதாங்க இயற்கை. இயற்கையோட அழகே தனிதாங்க எப்போவுமே. கேட்குதுங்களா? ஆக்காட்டி, இந்த சத்தம் வந்து ஆக்காட்டிங்க. இந்த வாழ்க்கையெல்லாம் கண்டிப்பாக வந்து லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. நல்லா மழை பெய்யுங்காட்டி நல்லா ஜில்லுன்னு இருக்குதுங்க. பார்த்தீங்களா? ஆக்காட்டி சத்தம் போடுது பார்த்தீங்களா? போகுது பார்த்தீங்களா? ஆக்காட்டிங்க அது. கிராமத்து வாழ்க்கை சொர்க்கந்தாங்க. சரி, நம்ம மாடு கட்டிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா மழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இன்னைக்கு ஃபுல்லாகவே இன்னைக்கு காலையிலேருந்தே நல்ல மழைங்க. கண்டிப்பாக விவசாயத்துக்கு வந்து மிக முக்கியமானது இந்த மழை தாங்க. இது இல்லைனாவே ரொம்ப கஷ்டங்க தண்ணிக்கெல்லாம். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய பஞ்சம் வந்ததுங்க. அப்போ வந்து குடிக்கிறதுக்கும் கூட தண்ணி இல்லை. நம்ம வந்து குடம் 2 ரூபாயின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுங்க. அப்போ அந்த வருஷம் மழைங்கிறதே நமக்கு இல்லை. ஆறே பார்த்திங்கன்னா காஞ்சு தண்ணி இல்லாமல் வறண்டு போச்சு.
மாட்டுக்கே வந்து தீவனம் இல்லைங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப பஞ்சம், பெரிய பஞ்சங்க. நிறையா வந்து தோப்பெல்லாம் வந்து காஞ்சு போச்சு. தென்னை மரம் வந்து தண்ணி இல்லாமல் காஞ்சு போச்சு. எங்களுதே பார்த்திங்கன்னா ஒரு 10-20 மரத்துக்கு கிட்டத்தட்ட அந்த பஞ்சத்தில் வந்து காஞ்சு போச்சுங்க. அதனால் வந்து மிக முக்கியமானதே வந்து இந்த மழை தாங்க விவசாயத்துக்கு அடிப்படையே வந்து. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து வருஷம் தவறாமல் மும்மாரி பெய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து மழை வருஷம் தவறாமல் பெய்யணும். அதுதான் வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கணுங்க. இன்னும் அது மாதிரி ஒரு பெரிய பஞ்சத்தை நம்ம பார்க்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக நல்லா மழை பெய்யட்டுங்க. இந்த வருஷமும் நல்லா மழை பெய்யணும். நல்லா விவசாயம் செழிக்கணும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும். விவசாயம் நல்லா விளையணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட எண்ணங்க.